அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். டிடிவி.தினகரன் போட்டியிட தயாராக உள்ள தொகுதி எது? டிடிவி.தினகரன் அமமுக என்ற ஒரு கட்சியை தொடங்கி நடத்தி வருகிறார். இவர் ஒரு காலத்தில் சசிகலாவின் செல்வாக்கினால் அதிமுகவில் மிகப்பெரிய தலைவராக இருந்தார். செல்வி ஜெயலலிதா மறைந்த பின்பு அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் என்ற பதவியை பெற்றார். எடப்பாடி ops இணைவுக்கு பின்பு இவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அதன் பின்பு உருவாக்கப்பட்டதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சி. இது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் அவர்களது தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கி தேர்தலில் போட்டியிட்டது. இவர்கள் பெரும்பான்மையான வாக்குகளை அதிமுகவிடமிருந்து பிரித்தார்கள். இந்த பிரிவுதான் அதிமுகவின் தோல்விக்கே காரணம். அதிமுக ஆட்சி அதிகாரத்தை இழந்ததற்கும் காரணமும் டிடிவி.தினகரன் தான். சுமார் இருபத்தைந்து தொகுதிகளில் அதிமுக மூவாயிரத்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்திருந்தது. அந்த தொகுதிகளில் டிடிவி.தினகரன் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பிரித்திருந்தார். இதுவே தோல்விக்கான காரணம் என கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுது என்டிஏ கூட்டணியில்தான் டிடிவி.தினகரனும் உள்ளார். அதிமுகவும் அதே கூட்டணியில்தான் உள்ளது. ஆனால் ops தான் எந்த கூட்டணியில் உள்ளேன் என்பதை இதுவரையிலும் அறிவிக்காமல் இருந்து வருகிறார். தங்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்திற்கு பின்புதான் நாங்கள் அறிவிப்போம் எனவும் அவர் கூறி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் டிடிவி.தினகரன் தான் போட்டியிடுவதற்காக ஒரு தொகுதியை தயார் செய்து வைத்திருக்கிறார் என்றும் இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிவித்து விட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமி இதற்கு ஓகே சொல்லிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் நான்கு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. ராமநாதபுரம், முதுகுளத்தூர், திருவாடானை, பரமக்குடி போன்ற தொகுதிகள் ஆகும். இந்த நான்கு தொகுதிகளையுமே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுக வெற்றி பெற்றிருந்தது. ராமநாதபுரம் தொகுதியில் திமுகவின் சார்பில் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் என்பவர் வெற்றி பெற்றிருந்தார். திருவாடானை தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. அங்கு கரு மாணிக்கம் என்பவர் வெற்றி பெற்றிருந்தார். முதுகுளத்தூர் தொகுதியில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் வெற்றி பெற்று தற்பொழுது திமுகவில் அமைச்சராக இருந்து வருகிறார். பரமக்குடி தொகுதி தனி தொகுதியாகவும் இங்கு முருகேசன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். இப்படி நான்கு தொகுதிகளையும் திமுக கைப்பற்றி இருந்தது அதிமுக ஒருங்கிணைந்து இருந்தபோதே. ஆனால் தற்பொழுது அதிமுகவிலிருந்து ops அணி தனியாகவும் சசிகலா ஆதரவாளர்கள் தனியாகவும் டிடிவி.தினகரன் தனியாகவும் இருக்கிறார்கள். மேலும் இவர்கள் அனைவரையும் ஒரே கூட்டணிக்குள் கொண்டு வர பாரதிய ஜனதா கட்சி விருப்பம் தெரிவித்திருந்தாலும் கூட அதிமுகவில் பிரிந்த வாக்குகள் பிரிந்ததுதான் என்று கூறும் அளவில்தான் உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் ராமநாதபுரம் தொகுதியில் மீண்டும் திமுகவின் சார்பில் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவர்கள்தான் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. ராமநாதபுரத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் சிறுபான்மையினர்களின் வாக்கு அதிகமாக உள்ளதால் திமுக இவரை நிறுத்தி வெற்றி பெற்று விடலாம் என கணித்துள்ளது. அதே சமயத்தில் அதிமுகவின் சார்பில் இங்கு போட்டியிட அன்வர் ராஜா தொடர்ந்து வாய்ப்பு கேட்டு வருகிறார். இதே போன்று மாவட்ட செயலாளர் மணிகண்டனும் இந்த தொகுதியை கேட்டு வருகிறார். அன்வர் ராஜாவுக்கு கொடுப்பதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. திருவாடானை தொகுதி இந்த முறையும் காங்கிரஸ் கட்சிக்குத்தான் ஒதுக்கப்படும். மீண்டும் கரு மாணிக்கம் அவர்களே இங்கு போட்டியிடுவார் என கூறப்படுகிறது. அவர் தொகுதிக்கான அனைத்து வேலைகளையும் தொடர்ந்து செய்து வருகிறார். ஆனால் அதிமுக தரப்பில் ஆணிமுத்து அவர்கள் இங்கு போட்டியிட தொடர்ந்து இந்த தொகுதியை கேட்டு வருகிறார். இதே போன்று முனியசாமி அவர்களின் மனைவியான கிருத்திகா முனியசாமி அவர்களும் போட்டியிட இங்கு வாய்ப்பு கேட்டு வருகிறார். இருவருக்கும் இடையே மிகப்பெரிய போட்டி நிலவுகிறது. ஆணிமுத்து அவர்களுக்கு கிடைப்பதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. பரமக்குடி தனி தொகுதியில் மீண்டும் போட்டியிட முருகேசன் வாய்ப்பு கேட்டு வருகிறார். இதேபோன்று சுந்தரராஜன் அவர்களும் கேட்டு வருகிறார். அதிமுகவின் சார்பில் சதன் பிரபாகரன், முத்தையா, பாலு போன்றவர்களும் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். பாலு அவர்களுக்குத்தான் அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுதே பாலு தனது அரசு வேலையை உதறி தள்ளிவிட்டு தேர்தலில் போட்டியிடுவதற்காக திமுகவில் இணைந்தார். ஆனால் திமுக இவருக்கு சீட் கொடுக்காமல் மறுத்துவிட்டது. எனவேதான் இவர் அதிமுகவில் இணைந்துள்ளார். இந்த முறை எப்படியாவது சீட்டை பெற்றுவிடலாம் எனவும், மேலும் எவ்வளவு செலவானாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன், எனக்கு இந்த இடத்தை ஒதுக்கி தாருங்கள் என தொடர்ந்து கேட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. பாலு அவர்களுக்கே அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. முதுகுளத்தூர் தொகுதி, இங்கு அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் வெற்றி பெற்று அமைச்சராக உள்ளார். ராஜகண்ணப்பன் ஏற்கனவே அதிமுகவில் இருந்த மிக முக்கிய தலைவர்களில் ஒருவர். இவர் அதிமுகவிலிருந்து வெளியேறி மக்கள் தமிழ் தேசம் என்ற கட்சியை நிறுவினார். பின்பு அந்த கட்சியை கலைத்துவிட்டு அதிமுகவிற்கு சென்றார். பின்பு திமுகவில் இணைந்து அமைச்சராக உள்ளார். இவர் யாதவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதனால் யாதவ சமுதாய வாக்குகள் இவருக்கு அப்படியே சிந்தாமல் சிதறாமல் கிடைத்து விடுகிறது. இவர் தனியாக கட்சி நடத்திய போதும் கூட இங்கு சுயேட்சையாக போட்டியிட்ட போது கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தார். அதே போன்று முதுகுளத்தூர் தொகுதியில் யாதவர்களும் தேவேந்திரகுல வேளாளர்களும் கணிசமாக வசித்து வருகிறார்கள். மூன்றாவது இடத்தில் தான் முக்குலத்தோர் சமுதாயத்தினர் உள்ளார்கள். இவர் திமுகவின் சின்னத்தில் தற்பொழுது போட்டியிடுவதால் இது இவருக்கு கூடுதல் பிளஸாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதனால் இவர் வெற்றி பெறுவது உறுதி என்றாலும் கூட இவரை வீழ்த்துவதற்காக அதிமுக தரப்பு அங்கு டிடிவி தினகரனை களமிறக்க திட்டமிட்டிருப்பதாகவும், டிடிவி தினகரனுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது, இவர் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர், அதிமுகவின் வாக்கு வங்கி அனைத்தும் சேர்த்து இவர் வெற்றி பெற்று விடலாம் என கருதுவதாகவும், எனவே டிடிவி தினகரன் தங்களது அமமுக கட்சியின் மாவட்ட செயலாளரான முருகனிடம் பேசி இந்த தொகுதியை தயார் செய்து வைத்திருக்க கூறியிருப்பதாகவும், அவரும் தொடர்ந்து அதற்கான பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இங்கு டிடிவி தினகரன் வெற்றி பெறுவது என்பது கடினம்தான். ஏனெனில் யாதவ சமுதாய வாக்குகள் அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு அப்படியே கிடைக்கும். அவர் மிகப்பெரிய செல்வந்தர், எவ்வளவு வேண்டுமென்றாலும் செலவு செய்வார். டிடிவி தினகரனும் எவ்வளவு வேண்டுமென்றாலும் செலவு செய்வார். ஆனால் அவரது சமுதாய வாக்குகள் குறைவாகத்தான் உள்ளது. ஆனால் மலேசியா பாண்டி என்பவர், அவரும் யாதவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர், எனக்கு இந்த தொகுதியை கொடுங்கள், நான் கண்டிப்பாக வெற்றி பெற்று காட்டுவேன் என கூறுகிறார். இவர் ஒரு கல்வி நிறுவனத்தையும் நடத்தி வருகிறார். ஆனால் அதிமுக தரப்பு டிடிவி தினகரனுக்கு இந்த தொகுதியை ஒதுக்கும் என்று கூறப்படுகிறது. நன்றி.